Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். மொத்த புதிர்கட்டங்களின் எண்ணிக்கை 3. முதல் எழுத்து சா அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது எழுத்தும் மூணாவது எழுத்தும் உங்களுக்கு விடையாக நீங்கள் கண்டுபிடிச்சு அனுப்பணும். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இப்போ நான் சொல்கிறேன். குறிப்பு, இது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். ரெண்டாவது குறிப்பு, இதை நம்ம சாப்பிடுவோம். மூன்றாவது குறிப்பு, அன்னம் அப்படின்னு இதை சொல்லலாம். ரொம்ப எளிமையான குறிப்பு இன்னொன்று சொல்கிறேன். அரிசியில் இருந்து அரிசியினுடைய மாற்று வடிவம் இது. அரிசியிலிருந்து ஒரு மாற்று வடிவம் பெற்றுச்சுன்னா இது நமக்கு கிடைக்கும். கண்டுபிடிச்ச விடையை கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.